கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கர்நாடகாவின் தக்ஷிண கன்னட மாவட்டத்தில் உள்ள மசூதி ஒன்றில் இரவு நேரத்தில் நுழைந்த இரண்டு நபர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டதாகவும் மத ரீதியாக அச்சுறுத்தும் வகையில் பேசியதாகவும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மத உணர்வுகளை புண்படுத்துதல், அத்துமீறி நுழைதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மசூதியில் இருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதனை வைத்து அதே பகுதியைச் சேர்ந்த கீர்த்தன் குமார், சச்சன் குமார் என்ற இரு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். தங்கள் மீதான வழக்கை ரத்து செய்யுமாறு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனு அளிக்கப்பட்டது. ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிடுவது யாருடைய மத உணர்வுகளையும் அவமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி கர்நாடக உயர்நீதிமன்றம் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை ரத்து செய்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் அந்த வழக்கை நீதிபதிகள் பங்கஜ் மித்தல் மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போதுதான் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தை எழுப்புவது எப்படி கிரிமினல் குற்றமாக கருத முடியும் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான காமத், இது IPC 153A பிரிவின் கீழ் குற்றமாகும். மாற்று வழிபாட்டு தலங்களுக்கு சென்று அவர்கள் இதுபோல கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இதை எப்படி அனுமதிக்க முடியும் என்றார். அப்போது குறுக்கிட்ட சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மத கோஷம் அல்லது ஒரு பெயரை கூச்சலிட்டிருக்கிறார்கள், இதை எப்படி குற்றமாக கருத முடியும்? மேலும் மசூதிக்குள் வந்து கோஷம் எழுப்பியதாக சொல்லப்படும் நபர்கள் எப்படி அடையாளம் காணப்பட்டனர் என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு மேல்முறையீடு செய்த ஹைதர் அலி சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் தேவதத் காமத், அந்த பகுதி முழுக்க சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருந்தது. இவர்கள் இருவரும் அந்த கேமராவில் பதிவாகியிருந்தனர் என்று குறிப்பிட்டார். இதை கேட்டு அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள், கேமராவில் பதிவாகி இருக்கிறார்கள் என்பதற்காகவே அதை அவர்கள்தான் செய்தது என்று எப்படி உறுதியாக சொல்ல முடியும் என்ற கேள்வி எழுப்பினர். மேலும் 295A பிரிவின் கீழ் எந்தவொரு செயலும் குற்றமாக மாறாது என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. அமைதியை கொண்டு வருவதிலோ அல்லது பொது ஒழுங்கை சீர்குலைப்பதிலோ எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத செயல்கள் 295A பிரிவின் கீழ் குற்றத்திற்கு வழிவகுக்காது. குற்றத்தின் மூலப்பொருளை கண்டறியாமல் மனுதாரர்களுக்கு எதிராக மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க அனுமதிப்பது துஷ்பிரயோகம் மற்றும் தவறான நீதிக்கு வழிவகுக்கும் என்று நீதிபதி தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே இந்த மனுவை விசாரித்த நீதிபதி எம் நாகபிரசன்னா, பிரிவு 295A என்பது தீங்கிழைக்கும் நோக்கில் எந்தவொரு வகுப்பினரின் மத உணர்வுகளையும் மத நம்பிக்கைகளையும் வேண்டுமென்றே அவமதிப்பதற்காக பதியப்படுவது. ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிடுவது எப்படி மத உணர்வுகளை புண்படுத்தும் என்று புரியவில்லை. அந்த பகுதியில் இந்துக்களும் முஸ்லிம்களும் நல்லிணக்கத்துடன் வாழ்வதாக புகார்தாரரே தெரிவித்திருக்கும் நிலையில் இந்த சம்பவம் மோதலை ஏற்படுத்தும் என்று கூறுவதில் உண்மை இருக்க முடியாது என்று தெரிவித்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.